ஏப்ரல் மாதம் 20ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 66:1. ஆம் அன்பு ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம் அப்பா, உம்மை புகழ்ந்து பாடுகின்றோம், உமக்கு மகிமை செலுத்துகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். இந்த அருமையான காலை வேளையிலே அப்பா, நீர் எங்களை ஆண்டவரே தட்டி எழுப்பி உம் சன்னிதானத்தில் வருவதற்கு நீர் எங்களுக்கு மேலான கிருபை செய்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உன் நாமத்தை அப்பா நாங்கள் போற்றி புகழ்ந்து பாடுவதற்கு தகப்பனே நீர் எங்களுக்கு இந்த புதிய நாளை அப்பா உமது உயிர் மூச்சு எங்களுக்கு தந்ததற்காக உமக்கு நன்றி அப்பா. உம்முடைய சித்தம் போல் ஆண்டவரே நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் வழி நடத்துகின்றீரே, அதற்காக நன்றி இயேசுவே. அப்பா தந்தையை, கடந்த இரவு முழுவதும் தகப்பனே ஆண்டவரே நீரே எங்களை ஆண்டவரே உமது செட்டைக்குள் வைத்து மறைத்து இயேசுவே ஆண்டவரே நீரே எங்களை பாதுகாத்ததற்காக நன்றி அப்பா. அப்பா உம்முடைய நாமத்தை நாங்கள் ஆண்டவரே அறிக்கையிடுவதற்கும் அப்பா உம்முடைய வேதத்தை நாங்கள் போற்றி புகழ்வதற்கும் தகப்பனே ஆண்டவரே நீர் உருவாக்கிய அந்த ஆண்டவரே மனித பிறப்பை நாங்கள் ஆண்டவரே சில நேரங்களில் தகப்பனே நாங்கள் ஆண்டவரை புரிந்து கொள்ளாமல் இருந்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக ஆண்டவரே உம்மிடம் மன்னிப்பு கேட்கின்றோம் தந்தையே. அப்பா இயேசுவே, நீர் செய்கின்ற ஒவ்வொரு காரியங்களுக்காகவும் நீர் எங்களுக்கு திட்டமிட்டு வைத்திருக்கின்ற ஒவ்வொரு காரியத்திற்காகவும் நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா நீர் ஒருவரே ஆண்டவரே மேலானவர், பெரியவர் ஆண்டவரே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே நீரே ஆண்டவரே உரிமையாளர் தகப்பனே. அப்படிப்பட்ட தெய்வத்தை தான தகப்பனே நாங்கள் ஒவ்வொரு நாளும் தகப்பனே விசுவாசத்தோடு நாங்கள் ஆண்டவரே உம்மிடம் வருவதற்கு நீர் எங்களுக்கு ஆசீர்வதித்தருளும் அப்பா. பல நேரங்களில் இயேசுவே நாங்கள் உம்மை விட்டு பிரிந்து தகப்பனே அப்பா உமக்கு விரோதமாக நடந்த காரியங்களுக்காக ஆண்டவரே இயேசுவே உம்மிடம் மன்னிப்பு கேட்கின்றோம். ஆண்டவரே எங்களுடைய பாவங்களை மன்னித்து தகப்பனே எப்போதும் உமக்கு பிரியமான பிள்ளைகளாக எங்களை மாற்றுவீராக அப்பா. உமக்கு பிரியமில்லாத காரியங்களை இயேசுவே அப்பா நாங்கள் விட்டொழிப்பதற்கு எங்களுக்கு தேவையான உமது அப்பா உமது கிரியைகளையும் ஆண்டவரே உமது ஆசீர்வாதத்தையும் எங்களுக்கு தருவீராக அப்பா. உமது தூயாவின் கொடைகளையும் ஆண்டவரே கொண்டு எங்களை நிரப்புவீராக அப்பா. உமது பாத்திரம் நிரம்பி வழியும்படியாக செய்வீராக அப்பா. ஆண்டவரே நாங்கள் தூசியும் துரும்பும் தகப்பனே அப்பா ஆண்டவரே இயேசுவே ஆண்டவரே நாங்கள் வெறும் பாத்திரம் தகப்பனே அப்பா, நாங்கள் ஒன்றுமில்லாதவர்கள் தகப்பனே ஆண்டவரே நாங்கள் உமக்கு பிரியமான காரியங்களை ஆண்டவரே செய்வதற்கு நீர் எங்களுக்கு துணையாக நிற்பீராக அப்பா. சாத்தானின் தொல்லைகளிலிருந்து நாங்கள் விடுபடும்படியாக செய்வீராக அப்பா. இயேசுவே எத்தனையோ மக்கள் தகப்பனே போதை பொருளுக்கு அடிமையாகி அப்பா ஒவ்வொரு நாளும் தகப்பனே ஆண்டவரே நான் இதிலிருந்து வெளியில வரமாட்டானா என்று ஒவ்வொரு நாளும் ஏங்கி தவிக்கின்ற ஆண்டவரே இளைஞர்களையும் காத்து ஒப்பு கிடக்கின்றோம் அப்பா. நீரே அவர்களை ஆண்டவரே ஏறெடுத்து பாரும் இயேசுவே அப்பா. தாய்மார்களுடைய கண்ணீர்களை நீரை துடைப்பீராக அப்பா இயேசுவே ஆண்டவரே, என் பிள்ளை ஆண்டவரே ஆண்டவரே கடவுளுக்கு உகந்த பிள்ளையாக வாழ மாட்டானா என்று ஒவ்வொரு நாளும் தகப்பனே ஏங்குகின்ற ஆண்டவரே தாய்மாருடைய கண்ணீர்களை துடைப்பீராக. அப்பா நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்ற ஒவ்வொரு நோயாளிகளையும் அப்பா நீரே தொட்டு குணப்படுத்துவீராக. இயேசு ராஜாவே ஆண்டவரே, நீரே குணமாக்குகின்ற தேவன் தகப்பனே, அவர்களை குணமாக்கி தகப்பனே அவர்களுக்கு உண்மையான விடுதலையை கொடுக்கும் தகப்பனே. அப்படியாக இயேசுவே எங்கள் ஒவ்வொருவரையும் நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும் ஆண்டவரே, எங்களை வழி நடத்தும் அப்பா. என் ஆண்டவரே உம்முடைய நாமத்தை ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரை மகிமைப்படுத்தும்படியாக செய்வீராக. அப்படியாக இயேசுவே எங்களுடைய ஜெபம் கேளும் நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.